சனிக்கிழமையை உங்களுடைய வாழ்க்கைக்கு சாதகமான நாளாக எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உழைப்பை குறிக்கக்கூடிய கிரகம். அன்றைய தினம் வந்து உங்களுக்கு ஓய்வெடுப்பதற்கு வாரத்துக்கு ஒரு நாள் கிடைச்சதுன்னா சனிக்கிழமை மட்டும் இந்த பகலில் ஓய்வெடுக்கிற நிலையை நீங்கள் வந்து தவிர்த்திடணும். அதே போல் சனிக்கிழமை பகலில் தூங்குறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து சனி ஒரு கடவுளை வந்து நம்ம தேடி வழிபடுறதில்ல, பயந்து பயந்து தானே ஓடிட்டுருக்கோம். அதனால் சனிக்கிழமைகளை பொறுத்த வரைக்கும் இந்த உருவமற்ற தெய்வங்கள், உருவம் மாறின தெய்வங்கள், அப்போ விநாயகர் அல்லது அனுமன் வழிபாட்டோட அன்றைய தினத்தை நீங்கள் தொடங்கணும். அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு ரெஸ்ட் எடுக்காமல் ஏதாவது ஒரு வேலை, அதாவது உங்களுடைய வேலையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் கூட மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு வேலையை ஏதாவது நீங்கள் செய்து கொடுத்தே தீரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா முதியவர்கள் இருக்காங்க இல்லையா, முதியவர்களை எந்த காலம் கொண்டும் குறை சொல்லக்கூடாது. நம்ம இங்கே வேலை செய்தால் கூட நம்ம வீடுகளுக்குன்னு சில வேலைகள்லாம் செய்யறதுக்கு சில பேர் வருவாங்கல்ல, அவர்களை வந்து அன்னைக்கு திட்டக்கூடாது. சனிக்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரியான நிறத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கு உரிய நிறம் வந்து நீலம்தான், அதை பயன்படுத்திக்கிறது தான் ரொம்ப நல்லது. சனிக்கு நட்பு கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது புதனுக்குரிய பச்சை நிறத்தையோ சுக்கிரனுக்குரிய பிங்க் அல்லது ரோஸ் மில்க் நிறத்தையோ நீங்கள் பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும்.